ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ கார்டனிங் விளாக் பார்க்கல. யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 5 டிப்பு தாங்க பார்க்க போகிறோம். டிப்ஸு பாருங்கள். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் இங்கே வந்து யூடியூப் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா சரியான ஒரு கண்டென்ட்டை வந்து தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் அதை வந்து எடிட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல சூப்பரான ஒரு ஆப் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு 2 வீடியோ அல்லது 3 வீடியோ மட்டும்தான் அப்லோட் பண்ணணும். எந்த டைம் வந்து நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணுறோமோ அதே டைம் தான் அப்லோட் பண்ணணும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து சப்ஸ்கிரைப் வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் ஃபோன் பண்ணி நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லவே கூடாது. எப்பயுமே அந்த தப்பை வந்து நீங்கள் பண்ணாதீங்க. என்றைக்குமே நம்ம வாழணும்னு வந்து சொந்தக்காரங்க யாரும் நினைக்கவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து டெய்லி வீடியோவை வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சப்ஸ்கிரைபரும் வந்துடுவாங்க, வியூவர்ஸும் வந்துடுவாங்க. ஈஸியாக வந்து நீங்கள் வந்து மானிட்டேஷன் ஆகிடலாம். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, வெறும் ஷார்ட்ஸே போட்டுட்ருக்கக்கூடாது. நமக்கு வந்து 4000 வாட்ச் ஹவர் வேணும். அதனால் வந்து நம்ம டெய்லி வீடியோவும் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து யூடியூப்பில் வந்து ஜெயிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.